எங்க எங்க நான்
கொஞ்சம்
நீங்க மத்தவங்க இல்லைங்க, எல்லாரும் போங்க. தம்பி, அதிலே தட்டிடாங்க, கீழே விழுந்துரும், தட்டிடாங்க.
நீங்க என்ன சேர்த்து எடுத்துக்கப்பா. ஏய், கொஞ்சம் சேர்த்து அதை சேர்த்து
அந்த வீடும் சேர்த்து.
அதை சேர்த்து. இந்த வீடு யாருதுமா? ரெண்டுமா? ஆ ஆ
எங்க வீட்டுக்காரர் அம்மா இருந்துச்சு, சோமுனாத ஆள் படுத்துருந்துச்சு, பார்க்க வைக்க இருப்பேன்.
எப்படிம்மா? சரி.
அதை நான் புலம்பிக்கிட்டு இருப்பேன்.
ம்.
ஆமாம்.
வீட்டு டோர் நம்பர் இருக்குல்ல?
ஆமா, இருபத்தாறு.
இருக்குது, டோர் நம்பர் இருக்குதுல்ல?
ஆமா.
சரி, அதான் எழுதி கொடுங்க. யார் படிச்சவங்க யார் ஊரில்? கொஞ்சம் படிச்சவங்க யார்?
இல்லை, தேங்காய் பார்த்து.
தம்பி போன் போடேன், நான் தான் அடிச்சிட்டு இருக்கேன்.
இந்த வீட்டுக்காரர் யாரு?
வாங்கம்மா வாங்கம்மா. சுரேஷ் சுரேஷா வர சொல்லு. சுரேஷ்
இந்த கொஞ்சம் இந்த அம்மா
யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படல?
இல்லை இல்லை.
நீங்கள் வெளியமா தெரிஞ்சோன்னே வெளியே வந்துட்டீங்களா? இல்லை, அந்த மழை பெய்யறதுக்கே விழுந்ததா மழை பிறகு?
இல்லை இல்லை, வெள்ள வெள்ளத்தில் வரதுல தான்.
தண்ணி வந்ததுக்கு
மண்ணு வீடுனால தண்ணி உள்ள போய்
தாங்காம தாங்காம திரும்ப எங்கே இருக்கிறீங்க?
இது மாமா வீடு சார், அவங்க குவார்டர்ஸ்ல இருக்காங்க.
சரி.
ஏ அப்போ வா, உங்க வீட்டுக்கு சார் வந்துருக்காங்க. கிருஷ்ணா சார், கிருஷ்ண நம்ம கிருஷ்ணசாமி சார் வந்துருக்காங்க. ஆமாம், அவர் அதான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதான் அப்படியேப்பா பேசியாச்சு. அதான் சரி சரி.
ஏரியா கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணி பிளாக் பண்ணி இந்த சைடு வாங்க ஏம்மா, இங்க வாங்க. இங்க வாங்கம்மா, முன்னாடி வாங்க.
எல்லாமே
தண்ணி தான் வடக்கு தெருவில்.
அப்படியா?
பொருள்கள் நிறைய சேதம்.
வாங்கம்மா, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
சொல்லுங்கம்மா,
சொல்லுங்களேன்.
சொல்லுங்கம்மா, யாரும் வந்தாங்களா இது வரைக்கும்? என்ன எதுவும் கொடுத்தாங்களா? என்ன
எல்லாம் ஓரளவுக்கு
தம்பி யாராட்ட ஒரு டிகிரி படிச்ச கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க வாங்க.
ஏ படிச்ச யாராவது சொல்லுங்க.
பாப்பா ஒரு லாட்.
வா சுரேஷ், சொல்லுப்பா சொல்லுப்பா, நீ சொல்லு.
என்ன பிரச்சனை?
இப்போ வந்து தண்ணி வசதி சரியாக வரல. தண்ணி அங்கங்கே டேமேஜ் ஆகிடுச்சு. இப்போ ஆத்தண்ணி ஒரு பக்கம் வருது இல்லை. இப்போ நம்ம ஏரியாவுக்குன்னு சொல்ல போனால் நம்ம ஏரியா சுத்தமாக தண்ணி வரல. இது வேறு அந்த ஆட்சியில் இருக்கவங்களும் யாருமே வந்து ஒன்றும் வந்து பார்க்கல. நம்ம சமுதாயம் யாருமே வரல. நம்ம சமுதாய மக்கள், நம்ம சமுதாய சார்ந்தவங்க தான் இன்ன வர வந்து பார்த்துட்டு இதுக்கு சாப்பாட்டுல இருந்து எல்லாம் அவங்க ஒரு
இப்போ நீங்களாம் வீட்லேயே சமையல் பண்ணுறீங்களா இல்லை இப்போ இன்னும்?
இப்போ வந்து இன்னைக்கு காலகட்டத்துக்கு வீட்டில் சமையல் பண்ணியாச்சு.
சரி.
அன்னைக்கு நெருக்கடியில் இருக்கும்போது வந்து இங்கே கரெக்டாக ஒரு இரநூறு வீடு கிட்ட இருக்கு.
எத்தனை கரெக்டாக எத்தனை வீடு இருக்குங்க? இரநூறு வீடு.
முந்நூறு வீடு இருக்கு சார்.
முந்நூறு வீடு இருக்கும். அங்கே ரோட்டில் தெரிஞ்சால் தான் முந்நூறு வீடு வரும்.
நீங்கள் மட்டும் முதல்ல பூர்வீகமாக எவ்வளோ பேர்?
அதெல்லாம் சேர்க்கல.
எல்லாருமே பூர்வீக வீடு தான். அங்கங்கே வீடு புதுசாக வீடு கட்டிருக்காங்க.
எல்லா வீட்டுகளுமே வந்துருக்காங்க.
யாராவது கரெக்டாக புள்ளி விவரமாக எழுதி கொடுத்தீங்கன்னா தான் நஷ்டஈடு வாங்க முடியும்.
சரி சார்.
ஓகே. அதனால் வந்து படிச்சு வந்து நீங்கள் என்ன படிச்சது?
நான் பிஏ முடிச்சேன்.
என்ன வேலை செய்கிறேன்?
நாங்கள் கூலி வேலை தான் போகிறோம் சார்.
கூலி தான் போகிறேன். சரி, ரெண்டு மூணு பையன் சேர்ந்துருங்க. கம்ப்ளீட்டாக டோர் டு டோர் கணக்கெடுங்க. யார் யாருக்கு என்ன நஷ்டங்கிறத. இப்போ இந்த அந்த வீடு பாதிப்பு உடஞ்சிருக்குன்னா அந்த வீட்டுக்கு முன்னாடி அவங்க நிற்க வைக்கணும். ஓகே, ஃபோட்டோ எடுத்து கரெக்டாக அவங்க பேர், அவங்க ஹஸ்பண்ட் பேர், கம்ப்ளீட்டாக டோர் நம்பரோடு எழுதி இண்டிவிஜுவல் பெட்டிஷன்ஸ் கொடுக்கணும். இந்த மழைக்கு இந்த இமீடியட்டாக லேட் பண்ணாமல் போட்டு தாசில்தார்கிட்ட கொடுத்து ஒரு காப்பி நீங்கள் வச்சுக்கணும். ஆடு மாடு எடுத்ததுன்னா உடனடியாக வழக்கமாக வந்து கால்நடை இழந்தால் அது போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் தான் காசு கொடுப்பாங்க.
இது வெள்ளத்தில் போயிடுச்சு சார்.
போயிடுச்சு. அதனால வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி இடத்துல போயிடுச்சுங்கிறது தாசில்தார்கிட்ட ஒன்று கொடுத்துருங்க. ஓகே, எல்லாரும் கொடுத்துடக்கூடாது. கரெக்டாக அதுக்கு ஆதாரம் இருக்கணும். ஆடு வளர்க்குறதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் வச்சுக்கோங்க.
ஃபோட்டோலாம் இருக்குது.
போட்டோ அதை யாரும் சேர்த்து நீங்கள் தாசில்தார்கிட்ட பெட்டிஷனும் கால்நடை கொடுத்துருங்க. ஓகே, இப்படியெல்லாம் கொடுத்தா தான் வரும். இல்லைன்னா நீங்கள் வெறும் சொல்லிகிட்டே இருந்ததுன்னா எல்லோரும் காது கொடுக்காம பேசாமல் போயிடுவாங்க. அதனால் கரெக்டாக அது மாதிரி பண்ணுங்க. இப்போ வந்து இப்போ
நிறைய வாஷிங் மிஷின், இந்த இது ஃப்ரிட்ஜு எல்லாமே கீழே இருந்தனால எல்லாம் நேசம் வம்பாயிடுச்சு சார். கரண்ட் பாஸ் ஆகி எல்லாமே போயிடுச்சு. நிறைய வீட்டில் நிறைய பாதிச்சு.
கவர்மெண்ட்டு எல்லா வீடு கிடைக்கிறதையும் அதை வந்து முறையாக கிடைக்கணும்னா கரெக்டாக கார்டு எடுத்து வச்சுக்கணும். என்ன பாதிப்புங்கிறத சொல்ல தெரியும். எல்லாருமே வந்து கூட்டமாக சேர்ந்து சொல்லிட்டீங்கன்னா கிடைச்சிருந்து நிற்கக்கூடாது. யாராவது ரெண்டு பேர் நிற்கணும். பெர்ஃபெக்டாக இத்தனை வீடு இவ்வளோ பாதிப்பு வந்துருக்குது, இன்றைக்கி வந்து வெள்ளத்தில் இருந்து நசுக்கி தவிர்த்து இத்தனை பொருள் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த வீட்டில் வந்து எங்களுடைய பாத்திரம் போச்சு, துணிமணி போச்சு, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக கரெக்டாக சொல்ல தெரியும். நம்ம நீங்கள் சொல்லாமல் வந்து நாங்கள் ஜாதியை புறக்கணிக்கிறாங்கன்னு சொன்னால் மட்டும் நடக்காது. ஆச்சா, அவன் புறக்கணிச்சுட்டே போயிடுவான். நீ கரெக்டாக வர்ற போது பெட்டிஷன் எழுதி நீட்டாக வச்சுக்கணும். இந்தந்த குடும்பங்கள் இவ்வளோ பாதிப்புக்கு உண்டாச்சு அப்படின்னு அது உண்மையாக இருக்கும். ஆச்சா, அவன் வந்து ரெண்டு வீட்டை பார்த்தாலும் அது கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். சொல்லுவதா? அது மாதிரி அதெல்லாம் நீங்கள் இளைஞர்கள் வந்து அந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் தான் அதுதான் சோஷியல் சர்வீஸுங்கிறது. சும்மா வந்து எங்களை புறக்கணிக்கிறாங்கன்னு சொன்னால் அதனால நடக்காது. புறக்கணிக்கிறது உண்மை. ஆனால் புறக்கணிக்கிறத தவிர்த்து புறக்கணிச்சுன்னா பேசாம விட முடியாது. அரசாங்கத்துடைய பணம் தானே அது. அதனால் நம்மளுக்கு கிடைக்கணுமில்ல, அதுக்கு ஃபைட் பண்ணால் தான் கிடைக்கும். அது மாதிரி பண்ணிட்டு ராமர் செல்லப்பங்க வாங்க. ராமருங்க சரி, ஒரு காப்பி கொடுத்துருங்க.
செல்லப்பா
ஆச்சா, நீங்கள் ஒரு காப்பி வச்சுக்கணும், ஒன்று கொடுத்துருங்க. ஓகே, இப்போ கரெக்டாக இப்போ இப்போ சாப்பாடு மதியம் சாப்பாடு ரெடியாக இருக்குதா? ஆ சரி, இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க. நீங்கள் நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள் எத்தனை ஃபேமிலி. அவங்க ஒரு ஃபேமிலிக்கு ஒரு ஆள் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு ஃபேமிலிக்கு மட்டும் நீங்கள் கணக்கு சொல்லுங்கள். நீங்கள் டூ மினிட்ஸ் நிற்கிறது. ஃபேமிலிக்கு ஒரு ஆள்
நம்ம ஊர்ல மூணு வீடு
மூணு வீடு
அதையெல்லாம் விட்டுருங்க. அது ஒரு ஆள், அது வேற, எழுந்ததுக்கெல்லாம் தனி. மற்றபடி வீட்டுக்கு ஒரு ஆள் மட்டும் ஒன்று ஒரு ஆள் மட்டும் அது மட்டும் நீங்கள் அனலைஸ் பண்ணி சீக்கிரம் டூ மினிட்ஸ்
வீட்டுக்கு ஒரு ஆள் மட்டும்
நீங்கள் கரெக்டாக
அப்படியே
அப்படியே ரெண்டு பேர் நிற்க கூடாது. நீங்கள் நீங்கள்
நீங்க நீங்களே நிப்பாட்டுங்க தம்பி, நீங்களே நிப்பாட்டுங்க.
அம்மா அம்மா கோஆபரேஷன்
வரிசையா வரிசையா நிப்பாட்டுங்க.
கொஞ்சம் கோஆபரேஷன் பண்ணுங்க. கொண்டு அப்படியே ஒன் போல ஒண்ணுங்க, வரிசையா நின்னுங்கம்மா. கொஞ்சம் இது பண்ணுங்க, அப்படியே வரிசையா நின்னுங்க.
வரிசையா நிக்க சொல்லுங்க.
இப்படி இப்படி நின்னுங்க.
இங்க பார்த்து நிக்காம அப்புறம் இங்க பார்த்து
இந்த இந்த இல்ல லைனுங்க, இதே நின்னுங்க. ரெண்டு லைனா நிக்காங்க, ஒரே லைன்.
வரிசையா நில்லுங்க.
எல்லாரும் இங்க நின்னுங்க.
தம்பி ஒரு ஏ தம்பி ஒரு டேபிள் இருந்தா எடுத்து, ஒரு டேபிள் இருந்தா எடுத்துட்டு வா தம்பி. தம்பி ஒரு டேபிள் எது இருந்தா எடுத்துட்டு வா. ஒரு டேபிள் எடுத்துட்டு வாங்க. வரிசைக்கு போங்க, வரிசைக்கு போங்க தம்பி. அவனை கூப்பிடுறா. ஒரு டேபிள் ஒண்ணு எடுத்துட்டு வர சொல்லு. எதுவும் போயிட்டாங்களா? பெட்ஷீட் எடுத்து வாங்க.
இருங்க.
பெட்ஷீட் எடுத்து டேபிள் எடுத்து வாங்க. ஒரே லைனா, ஒரே லைனா.
இதுக்கு இல்லப்பா, இது வைக்கிறது
பெட்ஷீட் வைக்கிறது, பெட்ஷீட் வைக்கிறது.
பின்னால வரிசையா வாங்கலாமா? முன்னால
டேபிள் வைக்கிறதுக்கு.
சேர ஏதோ
குமார் வண்டி
<laughs>
சாப்பாடு பாக்ஸ் எடுத்து சாப்பாடு பாக்ஸ் எடுத்துட்டு வாங்க. சாப்பாடு பாக்ஸ் வாட்டர். ஏய் நவீன்,
சார் கொஞ்சம் விலைக்குங்க சார். சார்
வாட்டர் can எடுத்துட்டு வாங்கடா. வாட்டர் can water can எடுத்துட்டு வாங்க. ஏய் பாக்ஸோட தூக்கிட்டு வாடா.
தம்பி தம்பி விலகுப்பா. ஏய் தம்பி தம்பி விலகுங்க விலகுங்க விலகி போங்க.
சாப்பிடு. மேல வைக்க வேணாம், கீழே வைங்க, கீழே வைங்க. சாப்பாடு
செல்லப்பாண்ணே பின்னாடி பின்னாடி போய்க்கலாம்.
போறது வழி விடுங்கன்னு.
ராஜேந்திரனே
கொஞ்சம் கொஞ்சம் வாங்க. இந்த பக்கம்
கொஞ்சம்
ஒரே லைனா நீங்க அப்பதான் கொடுக்கறது கரெக்டா இருக்கும்.
இப்படியே வாங்கிட்டு இப்படியே
கீழே விழுந்துருப்பா.
கொஞ்சம் பிடிச்சி வாங்கி
தப்பு இல்லை, இப்படி பிடிச்சினா கீழே விழுந்துரும். அப்படி
ஆ பேர்
இதெல்லாம் கூட பின்னால் தள்ளி வச்சுங்க.
மாதிரி அடுத்த
இந்த பின்னால் தள்ளி வாங்கம்மா, அப்படியே வாங்க, தள்ளி விடுங்க, பின்னால தள்ளி விடுங்க.
அப்புறம் மகேஸ்வரி
தாயம்மாள் தாயம்மாள்
தாய்மார் அங்க அங்க அங்க
ஆள் வருது, ஆள் வருது, அப்படியே அங்க
அப்படியே
வரிசையா வாங்கம்மா, எல்லாத்துக்கும் உண்டு.
ஒரு ஒரு ஆளா அப்படி போங்கம்மா.
ரைட், ஓகே. செக்கப் பண்ணி கூட பாரு, இங்க பாரு.
வாங்கம்மா வாங்கம்மா.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
போட்டுமா, போங்கம்மா போங்கம்மா போங்கம்மா. ஏம்மா போங்கம்மா, அப்புறம் வாங்க.
வாங்க, இப்படியே அப்படியே அப்படியே
கரெக்டா வந்து கொடுக்கணும். ஒரு ஆளு கொடுத்தாச்சுன்னா அது இந்தாங்கம்மா.
நீங்க நீங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அவங்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு கொடுங்க. இந்தாங்க,
வாங்க, அப்படியே வாங்க வாங்க வாங்க.
இதை வாங்கிக்கோங்க.
செக்கப் பண்ணிக்க.
இந்தாங்கம்மா.
ஆ, ஒருத்தன்
இந்தாங்கம்மா.
மெல்ல வாங்க, மெல்ல வாங்க, மெல்ல வாங்க.
அம்மா வந்துட்டா.
என்ன என்ன எப்படி வாங்கண்ணா? வரிசையில் வாங்க, வரிசையில் வாங்க, வரிசையில் வாங்க.
ராஜா ராதா மாரியம்மாள் மீனா
அண்ணா
எதுக்கு நிக்கிறாங்க? நீங்க எதுக்கு நிக்கிறீங்க?
அவங்க
அண்ணா, நீங்க எதுக்கு நிக்கிறீங்க? ரெண்டு பேரு
வீடியோ மறைக்கும்,
நிக்கிறாங்க, விலக சொல்லுங்க.
வீடியோ மறைக்கும் கொஞ்சம்.
எதுக்கு நிக்கிறீங்க? வெளியே சொல்லுங்க. லைனே இல்லைங்க. எதுக்கு தாங்க நிக்கிறீங்க?
கொஞ்சம் அந்த சைடு இல்ல, லைன்ல அந்த கேமரா மறைக்கும்.
பின்னாடி ரெண்டு பேர் தள்ளுங்க.
அப்படியே அந்த சைடு வாங்க சொல்லுங்க.
வேங்க முடியாத அந்த பக்கம் வாங்க. இது வேங்காத லைனு.
கொண்டாப்பா, எடுப்பா எடுப்பா, சும்மா விடக்கூடாது. அண்ணா ராஜேந்திரன் அண்ணா ரெண்டு எடுங்க. அங்க கொடுங்க, அங்க கொடுங்க. சாப்பாடு சாப்பாடு எடு, சாப்பாடு எடு. மூடியை போட்டு எடுப்பா.
மூணு பேர் கொடுத்து கொடுத்து தள்ளுங்க, அனுப்புங்க.
மூடியை போட்டு எடுப்பா.
தண்ணி தண்ணி சாப்பாடு வேணுமாப்பா?
கொஞ்சம் கொஞ்சம்.
சாப்பாடு.
சரவணா சரவணா
தண்ணி தண்ணி.
வேற எழுதியா
ஏன்னா இங்க ரெண்டு தள்ளிட்டு போங்க. வாங்கலனே.
ஒரு ஆளுக்கு
முடிஞ்சிட்டோம்.
சாப்பாடு கொடுங்க.
ஆமாம் ஆமாம்.